Thalapathy Vijay அவருடைய அரசியல் வருகைக்காக பல மக்களும் பல ரசிகர்களும் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருந்தாங்க. அப்படி எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுக்கிற விதமாக தான் இன்னைக்கு காலையில தளபதி விஜய் அவர்கள் அவருடைய கட்சியினுடைய பெயர் மற்றும் அவருடைய அரசியல் வருகை குறித்து அப்படி அதிகாரப்பூர்வமே வந்து அறிவிச்சிருக்காரு. அப்படிதான் கட்சியினுடைய பெயர் இவ்வளவு நாட்களா மக்கள் இயக்கமா இருந்தது, இனி கட்சியாக செயல்படும் அப்படின்னும் கட்சியினுடைய பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது குறித்து வெளியிட்ட அறிவிப்புல சொன்னது என்னன்னா, அதாவது இதுவரைக்கும் நடந்த ஆட்சியிலிருந்து நம்ம மக்கள் எல்லாரையுமே வந்துட்டு வேற ஒரு ஆட்சி அமையாதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏக்கத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிற விதமாக தான் எங்களுடைய கட்சி செயல்பட போகுது அப்படின்னும், எங்களுடைய கோட்பாடு கொள்கை எல்லாமே வந்துட்டு அனைவரும் சமம் அப்படின்றது தான் எங்களுடைய கொள்கையாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அறிவிப்பிலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2024ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கலந்துக்க போவதில்லை அப்படின்ற மாதிரியும், அதை தவிர்த்து 2026 நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் கலந்து கொள்ள போவதாகவும் தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ ரசிகர்கள் இதை கேட்டதுமே பலரும் வந்துட்டு வேற லெவல் சந்தோஷத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய அரசியல் வருகையும் பல ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் தளபதி விஜய் அவர்கள் இதுவரைக்கும் நடித்த எல்லா திரைப்படங்களுமே நிறைய ரசிகர்கள் பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் ரசிகர்களுக்கு சந்தோஷமான செய்தியை சொன்னாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ கமிட் ஆகி இருக்கக்கூடிய படங்களை மட்டுமே ஃபினிஷ் பண்ண பிறகு அதற்கு பிறகு tamizh சினிமாவில், அதாவது சினிமாவில் அவர் நடிக்க போவதில்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காரு. இது பல ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் சோகத்தை கொடுத்தாலும் மற்றொரு பக்கம் அவருடைய அரசியல் வருகையை என்ஜாய் பண்ற விதமா நிறைய ரசிகர்கள் அப்படி தளபதி விஜய் அவர்களை இப்போ வந்து பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ இதற்கு அப்புறம் அவரை அரசியலில் பார்க்கலாம், சினிமாவில் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமான செய்தியும் மற்றொரு பக்கம் கொஞ்சம் சோகமான செய்தியும் இப்போ நிறைய சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டுட்டும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.